வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. உங்க ராசிக்குரியவர் அப்படின்னு பார்த்தா புதன். 10ஆம் இடம்னா தொழில் கர்மா அப்படின்லாம் சொல்லுவோம். அந்த இடத்துல தொழில் இடத்துல மீன ராசிக்குள்ளார சனி, புதன், ராகு, சுக்கிரன் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒன்றா உட்கார்ந்து உங்கள் ராசியை நடத்தி கொண்டிருக்கிறார். ராசியின் இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். லாபத்துக்குரியவர், உங்களுக்கு பணம் வரவை அப்படியே கொடுக்கக்கூடியவர். மனை, வாகனம், வீடு இது விஷயங்களையும் செய்யக்கூடிய காரியங்களை கொஞ்சம் தைரிய கம்மியாகவும், விற்பனை போன்ற பூமி விஷயங்களிலெல்லாம் கொஞ்சம் இழுபறியாகவும், ஆனால் மூத்த சகோதரர்கள் போன்ற விஷயங்களில் உடல் ஆரோக்கியத்தில் குறைவாகவும் இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் காட்டுகிறது. முயற்சிக்குரியவன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு லாபத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால கொஞ்சம் கூட சலிச்சுக்காம அப்படி அழகாக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு மைண்ட் செட் போட்டிங்கன்னா சூப்பராக முன்னுக்கு வரத்துக்கான வாய்ப்பை இந்த சூரியன் முதன்மைப்படுத்தி காட்டுவார். ரேஸில் நான் ஓடவே மாட்டேன் அப்படின்னா கஷ்டம். ஓடுறவனை கோச் பண்ணி ஓட வச்சான்னா அவன் அடுத்தடுத்த ஸ்டேஜில் விழுந்து எழுந்தாலும் கரெக்டாக வந்துடுவான். அப்புறம் ஒரு நாள் கப்பு நிச்சயம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கப்பு நிச்சயம் அப்படிங்கிற ஸ்டேஜில் நீங்கள் இருக்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு மனை, வண்டி, வாகனம், வசீகரம் இப்படிங்கிற இடத்துல கேது பகவான் ஞானகாரகன் அமர்ந்திருக்கிறார். அவரை தான் உங்கள் ராசிநாதனும் பார்க்கிறார் இந்த மொத்த குழாத்தோட. பாருங்க, நீங்கள் ஓட வேண்டியதுதான் பாக்கி, அடுத்தது உங்களுக்கு வரணும். எல்லா ஐஸ்வர்யங்களும் அடுத்தடுத்து உங்கள் பின்னாடி வரணும். இதுதான் ரூல். இந்த ரூலை நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும்னா இன்றைய நாளிலேருந்து பார்க்கும்போது சந்திரன் உங்களுடைய அஷ்டமத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும் ஒரு 2 நாளைக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றிக்குள்ளார போயிடுவீங்க. நீங்கள் லாபத்தை சம்பாதிச்சிருவீங்க. உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஆஃபீஸில் எல்லாம் கொஞ்சம் ரொட்டீன்ஸ் எல்லாம் மாற ஆரம்பிச்சிடும். ஒரு 2 நாளைக்கு படபடப்பாக இருக்கும். வேகமாக சென்று கொடுக்கிற ஒரு விமானமானது இறங்கும் போது எப்படி அப்படி பாதுகாப்பாக இறங்கும் பார்த்துருக்கோம் இல்லையா? மேலே பறந்துக்கிட்டு இருக்கும்போது எத்தனையோ அடி ஆயத்தில் பறந்துருக்கும், வேகமாக போயிட்டுருக்கும். ஆனால் இறங்கும் போது நிதானித்து அதோட ஸ்பீடெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி மனத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. ரொம்ப குதிரை ஓகமாக ஓடுது, கற்பனையின் எல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேஜில் போயிட்டுருக்குது. அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிடுங்க. ஏன்னா புத்தி சிதறல்கள் நிறைய இருக்கிறனால உங்கள் தொழிலில் நிறைய பாதிப்பு இருக்கிறதுன்னு காட்டுறது.
அதனால் சிதற விடாதீங்க. ஒரு நிறுத்து குவித்து விட்டீர்கள் என்றால் உங்கள் எய்மை கோலை செட் பண்ணிட்டு குவிச்சு அதுக்குள்ளே ஒர்க் பண்ணுங்க. இதுதான் உங்கள் ஃபெயிலியர். அதுக்கு டிஸ்ட்ரக்ஷன் யாருன்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்களால வரக்கூடிய நன்மைகளும் உண்டு, அவங்களால வரக்கூடிய தீமையும் உண்டு. நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா மொபைல் அப்படிங்கிறத ஒன்று வச்சுக்கிட்டு நிறைய அதில் ப்ரௌஸ் பண்ணுறதுலேயே பாதி நேரம் போயிடுது. இதை பற்றின டிஸ்கஷன் வித் ஃப்ரெண்ட்ஸு அது பாதி நேரம் போயிடுது. இதில் தான் உங்கள் லைஃப் போயிட்டுருக்குது இன்றைக்கி. மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய ப்ராப்ளம் அதில் தான். கொஞ்சம் அதுலேருந்து கான்சன்ட்ரேஷன் மாற்றுங்க. என்னுடைய ரொட்டீன் இது இல்லை, என்னுடைய ரொட்டீன் என் புத்தியை பற்றி யோசிப்பது, என் நாலேஜை அக்வயர் பண்ணிக்கிறது, என் தொழிலிலே அபிவிருத்தி பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னன்னு தேடுவது. ஏன்னா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே தொழிலை பற்றி செய்தீர்களானால் தொழில் உங்களுக்கு நல்லா வந்து சேரும். இதுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி 10ஆம் இடத்துல கர்மாவில் உட்கார்ந்துருக்கிறாருனாக்கா உங்களுக்கு தனம் வரும் அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு. அதனால் அழகாக பண்ண வேண்டிய விஷயம் அது. கேந்திரஸ்தானத்தில் ஏறி இருக்காங்க எல்லா குரு எல்லா இவங்க நட்சத்திரங்களுடைய சாரத்தில் கேந்திரத்தில் அழகாக உட்காந்துருக்கிறாங்க. புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி அப்படின்னு ரொம்ப அழகான நட்சத்திரங்கள் எல்லாம். இது எல்லாமே உழைப்புக்கு ஊதியம் கொடுக்கக்கூடியவர்கள். அதனால் அழகாக புரிஞ்சு கொண்டீர்கள் என்றால் 2ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும் உங்களுக்கு லக்கி எண். நீல கலரில் லைட் ப்ளூ அப்படின்னு சொல்லுவோம். அந்த லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு நல்ல நிறம். ஸ்ரீரங்கநாத பெருமாளை வணங்குவது உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுக்கும். அதனால் இந்த வாரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது ஆழ்ந்து அகன்று நல்ல தீர்மானமாக உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை பார்த்து நீங்கள் புரிந்து கொண்டு நடந்தீர்களானால் இந்த வாரம் இனிமையான வாரமாக அமையும். வாழ்க வளத்துடன்.